Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இஞ்சி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் 1/4 கிலோ அளவு இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகும் வெந்தயமும் வெறும் வாணலியில் வச்சு வெறும் சட்டியில் வச்சு நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம நைஸாக பொடிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சதும் அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் நல்லெண்ணெய், கண்டிப்பாக நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து இதை இஞ்சியை வந்து கட் பண்ண இஞ்சியை நல்லா சுத்தம் மண் இல்லாமல் கட் பண்ணிடுங்க. தோலை கண்டிப்பாக சீச்சிடணும். தோலை சீவி எடுத்துடணும். தோலில் வந்து நம்மளுக்கு வந்து தோல் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால் தோலை சீவி எடுத்துகிட்டு நான் இதை கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அரைக்கும்போது நம்மளுக்கு அதில் வந்து அதனோட காரத்தன்மை கொஞ்சம் குறையும். இஞ்சி வந்து நிறைய காரத்தன்மை உடையது. அதனால் ரொம்ப நுரையீரலுக்குள்ள ரொம்ப நல்லது. சளி இருமல்லாம் இது நல்லா கேட்கும். இப்போ நம்ம ஒரு கப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா இஞ்சி நம்ம அதில் பாதி கால் பங்கு அவ்வளோதான் நம்ம போடணும். ஒரு எங்கள்கிட்ட புளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கால் பங்கோட கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். அரை பங்கு அரை அளவு போடலாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த காரத்தன்மையை எடுக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த புளி சேர்த்தோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் புளி உங்களோட புளி கொஞ்சம் காரம் நல்ல புளிப்பு சுவையாக இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கணும். அதையும் போட்டு நம்ம அதிலே நார் எதுவுமே இல்லாமல் எடுத்துகிட்டு நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா நம்ம அதை மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதனால் நான் இதிலே போட்டு வதக்கிட்டேன். அதே மாதிரி இது வந்து அஜீரண கோளாறு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அஜீரணமாக இருக்கும்போது நம்ம இந்த இஞ்சி சாப்பிடுவோம் இல்லையா, இஞ்சி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய காரத்தன்மை உள்ளது. சுவாச பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆனால் எதையுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு, அளவோடு எடுத்துக்கணும். ஊறுகாய்னா நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே போதும். நல்லா ஆற வச்சுட்டு இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிட்டேன். இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். கடுகு வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதே கடாயில் அந்த எண்ணெயோடு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து கடுகு போட்டு தாளிச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கருவேப்பிலை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எதையுமே தண்ணியோடு சேர்த்துக்கூடாது. ஏன்னா நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு 2-3 மாதத்துக்கு வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு தண்ணி இருந்ததுன்னா ஈஸியாக ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் நான் வந்து தண்ணி இல்லாமல் கழுவி அந்த கருவேப்பிலை கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். அப்போ அதையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டாலே போதும் நம்மளுக்கு. ஃப்ளேவருக்காக தானே கருவேப்பிலை போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து நம்ம இது அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி புளி இதிலே நம்ம வந்து கல்லுப்பு போட்டும் அரைச்சிருந்துருக்கலாம். நான் அரைக்க மறந்துட்டேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் இதிலே கல்லுப்பு போட்டு அரைச்சிட்டீங்கன்னா நல்லது. நான் அதனால் பவுடர் சால்ட்டு தான் அதை சேர்த்துக்க போகிறேன். நான் மறந்துட்டேன். நீங்கள் அதை கல்லுப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இதை நல்லா போட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். நம்ம கை வச்சுக்க வேண்டாம், அதேமாதிரி கை வச்சு எடுக்க வேண்டாம். அதேமாதிரி தண்ணியும் ஒரு சொட்டு படாமல் இருந்ததுன்னா நல்லது நம்மளுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இஞ்சி வந்து நம்ம டீயில் சேர்த்துக்குவோம். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சமையலில் சேர்த்துக்க தான் செய்கிறோம். ஆனால் இந்த இஞ்சி தொக்கு வந்து உடம்புக்கு நல்லது. நம்ம செஞ்சு ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம எப்போ எப்போ இது தயிர் சாதம், இட்லி தோசைக்கு கூட, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்ல சைடிஷாக இருக்கும். அதனால் நம்ம வந்து தாராளமாக இதை வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி இந்த சீசன் பாருங்கள், இப்போ வந்து மழை சீசன், இந்த நேரத்தில் சுவாச பிரச்சனைலாம் நிறைய நுரையீரலில் வரும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம இது சாப்பிடும்போது அதெல்லாம் டக்குன்னு காணாமல் போயிடும். அவ்வளோ இஞ்சிலையும் சத்தும் நிறையாவே இருக்குது, அதிக காரத்தன்மை கொண்டது. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. மிக்சி ஜாரில் நான் ஸ்பூனை வச்சு எடுத்து போட்டுட்டேன். தண்ணி எதுவும் கை வச்சு எதுவும் போடலை. அதே மாதிரி தண்ணி எதுவும் நான் சேர்த்து அரைக்கலை. மிளகாத்தூள் வந்து நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் பாதி கப் அளவு தான் நான் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். ஒரே கப்பில் நம்ம மெஷர் பண்ணிக்கிட்டோம்னா அது அதன்படி நம்ம செய்ய கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக இருந்தது எனக்கு. அதே மாதிரி அதில் கால் கப்புலேருந்து அரை கப்புக்குள்ளே நம்ம பார்த்து புளியோட புளிப்புத்தன்மையை பொறுத்து புளி போட்டுக்கணும். அதே மாதிரி காரத்தன்மையும் அதே அளவு தான். கால்லேருந்து அரை கப்பு அளவுக்கு நம்ம மிளகாத்தூளோட நம்ம புது மிளகாயை அரைச்சிருந்தோம்னா ரொம்ப காரமாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம மிளகாத்தூளை பார்த்து போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதாங்க. எண்ணெய் பத்தலை அப்படின்னா நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்த ஊறுகாயிலெல்லாம் நம்ம சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஊறுகாய் கெட்டு போகாது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் தானே நம்ம சேர்க்குறோம், நல்லெண்ணெய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது தானே. அதனால் நம்ம நல்லா நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, நான் முதலே கல்லுப்பு போட்டு அரைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி பவுடர் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கல்லுப்பு போட்டு அரைச்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. எல்லா டிஷ்லையுமே பெஸ்ட்டு கல்லுப்பு தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கல்லுப்பே போட்டு யூஸ் பண்ணுங்கள். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல கடுகும் வெந்தயம், அந்த பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கணும். பொடி ரொம்ப கூடுதலாகவும் போட்டுறக்கூடாது.
ரொம்ப கூடுதலாக போட்டுறக்கூடாது. அதே மாதிரி கடுகு வெந்தயம் வறுக்கும்போது கரிஞ்சிடாமல் பார்த்து வறுக்கணும். இல்லைன்னா அப்படி டேஸ்ட்டு மாறிடும், அதனோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். அதனால் கவனமாக வறுத்துட்டு அந்த பொடியை வந்து நம்ம இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தெரியுதா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இந்த நேரத்தில் அந்த பொடியை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்ற ஊற்ற இழுக்க தாங்க செய்யும் ஊறுகாய்க்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டே நிறையா ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்ம ஊற்றிக்கலாம். நான் போதும் போதும்னு சொல்லி எடுத்து எடுத்து கொஞ்சம் குறைச்சே தான் ஊற்றுறேன். ஆனாலும் இது இழுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுறதுனால ஒன்றும் கெடுதல் கிடையாது. இந்த இதுக்கு வந்து இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் செய்யும்போது நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறது. அதே மாதிரி உப்பு ரெண்டுமே, நல்லெண்ணெயும் உப்பும் ப்ரிசர்வேட்டிவ். அதுக்கு தகுந்த காரமும் நம்ம தகுந்த மாதிரி போட்டுக்கணும். உப்பு, புளி, காரம் இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அதுவும் இல்லைன்னா தான் நம்ம சர்க்கரைக்கு போகணும், ஜீனிக்கு. இது எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அதே சர்க்கரை. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையுமே அது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ தான் ஊறுகாயோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெல்லம் இருந்ததுன்னா அது இன்னும் பெஸ்ட்டு. வெல்லம் இருக்குது, ஆனால் நான் நக்கிறதுக்காக அது உடைக்கணும் இல்லையா, அது உடச்சி போடுறதுக்கு டைம் இல்லை எனக்கு. அதனால டக்குன்னு நாட்டு சர்க்கரையை போட்டேன். இந்த மாதிரிலாம் யார் ஈஸி, அது ரொம்ப கஷ்டமாக தெரியும் நம்மளுக்கு. ஈஸியான வேலை தான் இருந்தால் கூட நான் அதை செய்ய மாட்டோம். இது இந்த மாதிரி நான் எல்லாருக்குமே உண்டு. அது மாதிரி எது ஈஸியோ அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு போட்டுறேன் நான். ஆனால் வெல்லம் போடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. செய்யலைனாலும் அடுத்தவங்க செய்கிறவங்க நீங்களாவது நல்லா செய்யணும்ல, அதுக்காக தான் நான் அதை சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து சூப்பரான இஞ்சி தொக்குங்க. செம டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கிடந்ததுன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அழகான ஒரு கண்ணாடி பாட்டில், ஈரமே இல்லாத கண்ணாடி பாட்டில் போடணும். அதே மாதிரி ஒவ்வொரு தடவை நம்ம யூஸ் பண்ணும்போதும் ட்ரையாக உள்ள ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணணும்.